ஹலோ வியூவர்ஸ், இந்த பூமியில பிறந்த அனைத்துமே வந்து ஒரு நாள் இறந்துதான் ஆகணும். அதுதான் விதி, அதாவது அழிஞ்சுதான் ஆகணும் அப்படின்றதுதான் விதி. இதையும் தாண்டி மனிதர்கள் இன்னொரு பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, இறக்கும்போது என்ன மனநிலையில நம்ம இருப்போம் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆய்வு பண்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். கிறிஸ்டோபர் கெர் அப்படின்ற ஆராய்ச்சியாளர் தான் இந்த ஆய்வு வந்து பண்றாரு. பல்லாயிரக்கணக்கான நோயாளிகள் அருகில வந்து இருந்தவர். அவங்க இறப்புக்கு முன்னாடி வந்து பல ஆய்வுகளை வந்து அவர் செஞ்சிருக்காரு. இதுல இருந்து ஆய்வு பண்ணி அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, பல நோயாளிகளுக்கு மரணத்தின் விளிம்புல இருக்கும்போது சில விசித்திர காட்சி வந்து தோணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. 1999 அமெரிக்க மருத்துவர் கிறிஸ்டோபர் தனது வாழ்வின் போக்கே மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு அங்க நடந்திருக்கு. கிறிஸ்டோபர் நோயாளில ஒருத்தர் மரணத்தின் விளிம்புல இருந்து இருந்திருக்காரு. அவங்களுடைய பிள்ளைங்க அந்த பெட் ஃபுல்லா வந்து சுத்தி நின்றுருக்காங்க. இந்த நேரத்தில் தான் கிறிஸ்டோபர் அவங்க பக்கத்துல நெருங்கி போறாரு. ஆனா அவங்க வந்து வித்தியாசமான ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் அவங்கள கூர்மையா கவனிச்சிருக்காரு. அவங்க பேரு மேரி, அவங்களுக்கு வயசு 70. இப்ப 70 வயதான மேரி வந்து திடீர்னு வந்து ஏந்திரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏந்திரிச்ச உடனே ஒரு குழந்தைய வந்து தாளாட்டுற மாதிரி கையை அப்படியே தாளாட்டுறாரு. அவர் அந்த குழந்தைய டேனி அப்படின்னு அழைச்சிட்டு அந்த குழந்தைய வந்து அணைச்சி முத்தமிடுறாரு. ஆனா அவங்களுக்கு பக்கத்துல உள்ளவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. டேனி அந்த பிள்ளையே அவருக்கு வந்து கிடையாது. அதனால எல்லோரும் விழிக்கிறாங்க, என்னன்னு புரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. அடுத்த நாள் அதே மருத்துவமனைக்கு வந்த மேரியின் சகோதரி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 4 பிள்ளைகளுக்கு முன்னாடி மேரிக்கு ஒரு குழந்தை வந்து பிறந்தது. அந்த குழந்தை பிறந்த பிறகு டேனி என்ற பேர் வந்து வச்சாங்க. ஆனா அந்த குழந்தை பிறந்து சில நாட்களே இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த இழப்போட வலி தாங்க முடியாம மேரி அதுக்கு பிறகு அந்த குழந்தைய பத்தி யார்ட்டுமே வந்து பேசல அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்து அந்த விஞ்ஞானி பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. கெர் உடனே வந்து இது மட்டும் கிடையாது, அதாவது மருத்துவம் மட்டும் இல்லாம இதயவியல், நியூரோ பயாலஜி அப்படின்னு முனைவர் பட்டம் பெறாரு. ஆனா அவரோட மனசுல மேரி வந்து ஒரு பக்கம் இருந்துட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க பண்ண ஒவ்வொரு விஷயமும் அவர் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிட்டே இருந்தது. இதனால அவர் மிகப்பெரிய ஒரு தூண்டுதலுக்கு வந்து ஆளாகிறாரு. இப்பதான் வந்து தனது பணியோட போக்கே மாத்துறாரு. இறக்க மக்களுடைய அனுபவத்தை அவர் வந்து அதிகமா வந்து பாக்குறாரு, அதிகமா வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. இறக்க மக்களுடைய அனுபவங்களை முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த பணியில முழுசா தன்னை வந்து அர்ப்பணிக்கிறாரு. அவர் மேரியை சந்திச்சு 25 ஆண்டு முடிஞ்சிச்சு. அதுக்கு இடையில மிகப்பெரிய ஆய்வுகளை செஞ்சு முடிச்சிருந்தாரு. இவரு தான் மரணமடைய மக்களோட இறப்புகள், அதாவது அதுக்கு முன்னாடி உள்ள கனவுகள், அவங்களுடைய உணர்வுகள், அவங்க வந்து என்ன மாதிரியான கற்பனை உலகத்துல வந்து வாழ்றாங்க, என்ன மாதிரியான எண்ணங்களை வந்து அவங்க மைண்ட்ல வந்து வளர்க்குறாங்க அப்படின்ற பல விதமான ஆராய்ச்சிகள்ல இந்த கிறிஸ்டோபர் கெர் தான் முதலிடத்தை வந்து வைக்கிறாரு. இவர் கூறப்போற இந்த விஷயம் மரணத்துக்கு முன்பு சில வாரங்களுக்கு முன்பு தொடங்கி மரணம் நெருங்க நெருங்க மிகப்பெரிய அளவுல இதோட தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. மரணத்தை ஒருத்தர் நெருங்குறா அப்படின்னா அவருக்கு முக்கியமான நிகழ்வு எல்லாமே மனதுல வந்து வந்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்களுக்கு முக்கியமா தன்னுடைய தாய், தந்தை, தன்னுடைய பிள்ளைகள், அது மட்டும் இல்லாம தான் வளர்த்த விலங்குகள் அப்படின்னு இந்த மாதிரி முக்கியமானவர்கள்ட்ட வந்து அவங்க உரையாடுறது, அவங்க கூட வாழ்ந்த நினைவுகள் எல்லாமே நினைவுக்கு வந்து அவங்க கூட வந்து பேச ஆரம்பிப்பாங்களாம். முக்கியமா இறந்து போன செல்ல பிராணிகளிடம் கூட அவங்க வந்து பேசியிருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நோயாளிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு காட்சி உண்மையானதாகவும் தீவிரமாகவும் அமைதி உணர்வை தரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்க காட்சியில வர இந்த உறவினர்கள் முக்கியமான ஒரு இடத்தை வந்து அவங்க வாழ்க்கையில வந்து பிடிச்சிருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவங்க தான் அவங்களுடைய மனசுல வந்து கடைசி காலங்களில் வந்து வருவாங்க. இதுதான் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையோட அர்த்தத்தை வந்து புரிய வைக்குது. இதுக்கு பிறகுதான் அவங்களுடைய மனசு வந்து அமைதிப்படுது. இந்த காட்சிகள் தான் அவங்களுடைய மரணம் குறித்த பயத்தை முற்றிலும் அவங்கள்ட்ட இருந்து போக்குது அப்படின்னு சொல்றாரு. முக்கியமா நோயாளிகள் வந்து குழப்பத்திலேயோ இல்ல மனப்பிறலையோ இந்த விஷயத்தை வந்து பண்ணல. அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் குறைஞ்சாலும் உணர்ச்சி ரீதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் தெளிவா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு பலவிதமான மருத்துவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இது ஒரு மாயை அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் முடிவுக்கு வரதுக்கு முன்னாடி நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வை வந்து நடத்தணும் அப்படின்னு மாதிரி சொல்லிருக்காங்க. இதுக்கு பிறகுதான் அவர் 2010 ஒரு புதிய முடிவுக்கு வந்து வந்தாரு. இதன் விளைவா ஒரு பெரிய ஒரு டீமை வந்து நிறுவினாரு. அதாவது எனக்கு மட்டும் தான் தெரியுது அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு. அதாவது ஒரு குழுவோட போய் பேசினா எல்லோருக்குமே அந்த உண்மைத்தன்மை வந்து புரிய ஆரம்பிக்கும், எல்லாருமே நம்புவாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குழு வந்து நியமிக்கிறாரு. இப்பதான் அவரு கடந்த 2010 வருஷம் நோயாளிகிட்ட நேரா வந்து எழுத்துப்பூர்வமா அவங்க என்னென்ன வந்து கடைசி காட்சி, அதாவது மரண விளிம்புல வந்து இருக்கும்போது அவங்களுக்கு என்ன காட்சி தோன்றுது அப்படின்னு அவங்க வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட குறிப்பு வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுவரையிலும் செஞ்ச ஆராய்ச்சியை விட இப்ப வந்து மிகப்பெரிய ஒரு விடை வந்து கிடைக்குது. ஏன்னா அவர் நினைச்சதை விட 10 மடங்கு அதிகமான நபர்கள்ட்ட இறப்பின் விளிம்பில் இருக்கிறவங்கள்ட்ட அவங்க வந்து ஆய்வு பண்ண துவங்குறாங்க. குறைஞ்சபட்சம் 10,000 பேர்களுக்கு மேல அவர் வந்து இறப்பின் விளிம்பில் உள்ளவங்கள நெருங்கி வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள பத்தி விவரங்களை சேகரிக்கிறாங்க. அவருடைய ஆராய்ச்சி முடிவுல மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து வெளியே வர ஆரம்பிக்குது. இதை பத்தி அவர்கிட்ட மிகப்பெரிய நிறுவனமான பிபிசி வந்து அவங்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்கு அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்க. இத்தனை வருஷம் கழிச்சு மனிதன் வந்து மரணத்தின் விளிம்புல இருக்கும்போது இறுதியான நேரத்துல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மரணத்தோட விளிம்புல இருக்கிறவங்க அவங்களுடைய உடல் வீழ்ச்சியை விட மன வீழ்ச்சி தான் ரொம்ப அதிகமா இருக்கும். மனதுல வந்து கடைசி காலகட்டங்கள்ல அவங்களுடைய உடன்பிறப்புகளை கண்டிப்பா நினைச்சு பார்ப்பாங்க. அவங்களோட கூட வந்த உறவினர்களை நினைச்சு பார்ப்பாங்க. அவங்க கூட உள்ள நண்பர்களை வந்து நினைச்சு பார்ப்பாங்க. அவங்க கூட இருந்த பிள்ளைகளை நினைச்சு பார்ப்பாங்க. இப்படி அவங்களுக்கு முக்கியமானவங்க எல்லாமே அவங்க கனவுகள்லயும் அவங்க மனதில் வந்து வந்து போவாங்க. இதுதான் வந்து உண்மை. அவங்க எந்த ஒரு மனக்குழப்பத்துல வந்து இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ஆய்வுல வந்து வெளிவருது. முக்கியமா தனது காலம் முடிய போகுது அப்படின்றத உணர்ந்தவங்க தான் அவங்க வாழ்ந்த சந்தோஷமான காலம், அவங்க வாழ்ந்த துக்கமான காலம், அவங்க மனசை விட்டு பிரிஞ்சவங்க, அவங்கள விட்டு பிரிஞ்சு இறந்து போனவங்க, இவங்க முக்கியமான உறவினர்கள் வந்து நீங்காத ஒரு இடத்துல வந்து நிற்பாங்க. அவங்க அப்படியே வந்து அவங்க மனசுல பிரதிபலிப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு முழுமையான ஒரு திருப்தி வந்து ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒருத்தர் மரத்தோட விளிம்புல இருந்தாருன்னா அவர் வந்து உளவியல் ரீதியா பயங்கரமா துன்பத்தை அனுபவிப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஆனா அது உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு ஏறுமாறா அவங்களுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை வந்து புரிஞ்சுப்பாங்க. வாழ்க்கையோட அர்த்தம் பற்றிய உணர்வுகளால திளைக்கப்படுவாங்க. அந்த உணர்வுகளிலேயே அவங்கள சந்தோஷமா அவங்க மனசை வந்து உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு உங்க ஆராய்ச்சிப்படி இந்த வாழ்க்கையின் இறுதி அனுபவம் வந்துருக்குல்ல, அது எந்த அளவுக்கு போதுமானதா இருக்கும், இதுதான் உண்மை, இப்படிதான் இருக்குன்னு நம்ம வந்து வச்சுக்கலாமா, இதுக்கு பிறகு ஆராய்ச்சி தேவை இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு எங்களுடைய ஆய்வுல சுமார் 88% பேர் வந்து இந்த ஒத்த கருத்தை வந்து சொல்லிருக்காங்க. அதாவது 10,000 பேத்துக்கு மேல வந்து ஆய்வு பண்ணோம், அதுல 88% பேர் ஒரே மாதிரி கருத்துக்கள் வந்து சொன்னாங்க. இதுதான் எங்களை ஆச்சரியப்படுத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நாங்க டெய்லியுமே தினந்தோறும் இந்த ஆய்வுல ஈடுபட்டிருந்தோம். அப்படி ஈடுபட்டிருக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கண்டோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு விதமான செயல்கள் வந்து சொல்லுவாங்க, நாளைக்கு அதாவது மரணங்கிறது ஒரு அரிதான நிகழ்வு, அது வந்து உடனே வந்து ஏற்படுறது இல்லை, அது வந்து எப்போ வரும்னே தெரியாது. ஆனா அவங்களோட இருப்புல நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டே இருப்போம். காலகட்டம் நெருங்கும் போது இந்த திங்கக்கிழமை வந்து ஒரு பதில் சொல்லுவாங்க, அதே நேரத்துல வெள்ளிக்கிழமை வேற மாதிரியா சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய மரணம் நெருங்க நெருங்க அதோடைய தாக்கம் வந்து மிக அதிகமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் வந்து சொல்றாரு. அதுதான் காலப்பயணம். அதாவது மக்கள் காலத்தின் பின்னோக்கி செல்றாங்க, இதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. 3ல ஒருத்தர் வந்து காலத்தின் பின்னோக்கி போறதா சொல்லிருக்காங்க. அதாவது பின்னோக்கி அந்த வாழ்க்கையே தங்கள் வந்து வாழ்றதா வந்து அவங்க வந்து நினைச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு நெருக்கமானவங்களோட வந்து வாழ்றது மாதிரி ஒரு உணர்வை அவங்களுக்கு தரதா சொல்றாங்க. மரணத்தை நெருங்க நெருங்க அவங்களுடைய அந்த ட்ரீம்ஸ் வந்து அவங்க கூட வந்து வாழ்றது வந்து மிகவும் அதிகரிச்சுட்டே வந்து போகுது. அதாவது யார் கூட அவங்க நெருக்கமா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கேட்கும்போது இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் வந்து வெளில வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யாரை பத்தி கனவு கண்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்டோம். அதாவது அவங்களை நேசிச்சவங்க, அவங்கள வந்து ஆதரிச்சவங்க, மிக முக்கியமானவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து வராங்க. முக்கியமா தாய் தந்தைகள் ஒருத்தரா வந்திருக்கலாம், உடன்பிறப்புகள் ஒருத்தரா இருக்கலாம், அவங்க பிறந்த குடும்பத்திலேருந்து தான் நினைக்கிறாங்க, அவங்க வாழ்ந்த குடும்பத்துல கூட வந்து அதிகமா நினைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த கருத்து கணிப்புல சுமார் 12% பேரு தங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷம் இல்லைன்னு சொல்றாங்க. சுமார் 12% பேரு தங்களுக்கு தோன்றிய கனவு சௌரியம் இல்லாம இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில எந்த காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அது அந்த நேரத்துல தோணும். அது தோணும் போது அந்த நேரத்துல வலியும் மிகப்பெரியதா வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா இதுல யாராருக்கு வரும் அப்படின்னா, உதாரணத்துக்கு போர்ல தப்பிச்ச ராணுவ வீரரோ தப்பி பிழைச்ச ஒருவரோ வந்து இருந்தா, அதாவது தான் கூட இருந்த நண்பர்களோ இல்ல உறவினர்களோ இறந்திருந்தா அதனுடைய தாக்கம் மிகப்பெரியதா வந்திருக்கும். அவங்க இழந்த நண்பர்களையும் அவங்க இழந்த தோழர்களையும் அவங்க இழந்த குடும்ப உறுப்பினர்களும் அவங்களுடைய கனவுல தோன்றுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் கனவுல பார்க்கும்போது அவங்க ஆறுதல் அடையதா சொல்றாங்க. அதே சமயம் இதை வெறும் மாயத்தோற்றம் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து உணர்வுகளோட கலந்துருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. ஏன்னா நம்ம சொல்லும் போது, நம்ம கனவை எழுப்பும் போது மற்ற விஷயங்கள் வந்து வர வேண்டியதானே, ஏன் எல்லோருக்குமே ஒரே விஷயமே வந்து அவங்களுக்கு வருது? அதாவது மற்ற எந்த ஒரு விஷயமும் வந்து வராம அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அவங்களுடைய முக்கியமான காலகட்டம், இறந்த நேரம், இந்த விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுடைய முக்கியமான கனவுகள்ல வருது, முக்கியமான உணர்வுகள் வந்து வருது. அவங்களை தட்டி எழுப்பும் போது அவங்க சொல்லக்கூடிய உணர்வுகள் ரொம்ப உணர்வுபூர்வமா வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் இதை மாயத்தோற்றம் இல்லைன்னு சொல்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. ஏன்னா இது சித்தப்பிரமை, மனக்குழப்பம் உள்ளவங்க கூட இதை சேர்க்கக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்றாரு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரே மனநிலையோட இருக்க மாட்டாங்க. அவங்க அடிக்கடி மருந்துகள் வந்து எடுத்துப்பாங்க. முக்கியமா அவங்க படுக்கையிலே இருந்து இருப்பாங்க. இதனால அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா இவங்களுக்கு வந்து சுய நினைவோட வந்து இருக்கிறாங்க. அதனால எல்லாருமே ஒரே நினைவோட தான் வந்திருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்க அந்த சித்தப்பிரமையில இருந்து வெளில வர மாட்டாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது. இவங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு முக்கியமான தருணங்களை மட்டும் வெளியே கொண்டு வராங்க. ஆனா மரத்தோட விளிம்பில் இருக்கிறவங்க உண்மையான மனிதர்களால அவங்க ஏற்பட்ட அனுபவங்களால அவங்க வந்து தூண்டப்படுறாங்க. இதனாலதான் அவங்களுடைய ட்ரீம்ஸ்ல, அவங்களுடைய கனவுகளை, உள்ளுணர்வு எல்லாருமே வந்து அவங்களுடைய முக்கியமான சொந்த பந்தம் மனசுல வந்துட்டு போகுது. அவங்க கூட வந்து திரும்பவும் அந்த காலப்பயணத்துல வந்து திரும்பவும் அந்த காலத்துக்கே போய் அவங்க கூட வாழ்ற மாதிரி, அவங்க கூட சிரிக்கிற மாதிரி, அவங்க கூட சந்தோஷமா வாழ்ந்த நாட்கள்ல இவங்களே வாழ்ற மாதிரி ஒரு உணர்வு வந்து பிரதிபலிக்கிறாங்க. அதே நேரம் அப்படி போகும்போது சில கசப்பான நிகழ்வுகள் நடந்ததெல்லாம் நினைவுக்கு வந்து வரதா சொல்றாங்க. முக்கியமா சில நேரங்கள்ல நோயாளி கனவு காண்றாங்க. சில நேரங்கள்ல அவங்க வந்து வீழ்ச்சிருக்காங்க. அப்படி வீழ்ச்சிருக்கிறதுக்கும் உறங்கிட்டு இருக்கிறதுக்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க மரண விளிம்புல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு உணர்வும் வந்து இருக்காது. அதாவது பகல் இரவு அந்த நேரமே உடைஞ்சிரும். அவங்களுக்கு எல்லா காலநிலையும் ஒரே மாதிரி தான். எந்த நேரத்தில் இருக்கிறோம் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் வந்திருக்காது, எந்த ஒரு நிலையும் இருக்காது. அவங்களுடைய நிலை ஒரு தீவிரமான உறக்க நிலைக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து விழித்திருப்பாங்க, உறங்குவாங்க. இது ரெண்டு தான் அங்கே நடந்துட்டு இருக்கும். ஒரு கட்டத்தில் கால சுழற்சியில அவங்களுக்கு நேரம் உடைந்து விடும். அதாவது அவங்களுக்கு வந்து பகல் இரவு கிடையாது, நேரத்தை கணக்கில் கொள்ள மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒன்னாவே தெரியும். எந்த நிலையில இருந்து இருக்காங்க, என்ன நேரம் அப்படின்றத அவங்களால உறுதியாக கூற முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்தில் முக்கியமாக பார்க்க போனா இறந்தவருடைய குடும்பங்கள்ல இந்த விஷயத்தை வந்து கேட்க போனோம். அவங்க சொன்னதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்தது. இதை கேட்கும் போது எங்களுக்கே பல விதமான ஆச்சரியங்களும் அதிர்ச்சியும் வந்து இருந்தது. அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இறந்து போனவங்க அவங்க சொன்ன கதைகளும் அவங்க சொன்ன நபர்களையும் வந்து நாங்க வந்து உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த குடும்ப உறுப்பினர்கள் தான் கேட்டோம். ஆனா அவங்க சொன்னது ஆச்சரியமும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. அவங்க வந்து அப்படி ஆமா இந்த நபர்கள் வந்து இருந்தாங்க, இதெல்லாம் வந்து இருந்தது, இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் அந்த நோயாளிகள் வந்து இப்படிலாம் நடந்தா தேவலாம், இதுதான் என்னுடைய கடைசி ஆசையா இருந்தது அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது இது வந்து அந்த குடும்ப உறுப்பினருடைய கொஞ்சம் மன கஷ்டமாகுது. இதனால அவங்க மிகப்பெரிய வருத்தமும் அடைகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா சில நல்ல விஷயங்கள் இருந்திருக்கலாம், சில கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கலாம், இதெல்லாம் நடக்காம தவிர்த்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி அந்த நோயாளிகள் வந்து பேசியிருப்பாங்க. இதனால மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் தரும், சில நேரங்கள்ல சந்தோஷத்தையும் வந்து அவங்களுக்கு தருது. ஆனா அதே நேரத்தில் அவங்க கூட தற்போது இருக்கிறவங்க அவங்க கூட வாழ்ந்த அந்த நினைவுகளை வந்து ரொம்ப பாதிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மேலும் அவர்கிட்ட வந்து இந்த கேள்வி கேட்கப்பட்டது, மற்ற மருத்துவர்கள் எல்லாமே உங்களுடைய சோதனையை வந்து உங்களுடைய ஆய்வை வந்து உதாசீனப்படுத்தினதால் தான் நீங்க மேலும் மேலும் ஆய்வுல வந்து ஈடுபட்டீங்க, அதை நீங்க வந்து எப்படி உணர்றீங்க, அதனால தான் உங்க ஆய்வை வந்து தொடங்கினதா சொன்னீங்க. அதே நேரத்தில் மீடியாக்களிடமும் மக்களிடமும் உங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து எப்படி இருந்தது? முக்கியமாக மக்கள்கிட்ட அதிகமாக இது வந்து கவனம் ஈர்த்தது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாறுபாட்டை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லும்போது இதை பற்றி பல விதங்களில் மருத்துவர்கள்ட்டையும் முக்கியமான அதிகாரிகள்ட்டும் நான் வந்து எடுத்து சொன்னேன். ஆனால் யாரும் நம்பவே இல்லை. இதனால எனக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. இருந்தாலும் இதை பற்றி நம்ம வந்து வெளியில பேசி வைப்போம் அப்படின்னு மீடியாக்களில் பேசினேன். அப்படி மீடியாக்களில் பேசும்போது தான் அது மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சது. இதனால மக்கள் என் மேல வந்து ஒரு புதிய கவனத்தை வந்து செலுத்தினாங்க. இதனால நான் வந்து ரொம்ப வந்து ஈர்க்கப்பட்டேன். இதனால தான் இந்த ஆய்வுல எனக்கு அதிக ஆர்வம் தோணுச்சு. உடனடியாக நான் வந்து மேலும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அறிக்கை வந்து கொடுத்தேன். ஆனால் மருத்துவர் வந்து கொஞ்சம் சந்தேகனோட தான் என்ன பார்த்தாங்க. இதனால தான் மேலும் ஒரு பெரிய ஒரு டீமை வந்து வச்சு ஆய்வை தொடங்கினேன். அந்த ஆய்வுல மிகப்பெரிய ஒரு விடை கிடைச்சிருக்கு. இந்த மரணத்தின் விளிம்புல வந்து நம்ம மனிதர்கள் எப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு உறுதியான முடிவை வந்து எடுக்க முடிஞ்சது. இதுக்கு முக்கிய காரணம்னா 80% மக்கள் ஒரே மாதிரி கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிறாங்க, ஒரே மாதிரி அவங்களுடைய நினைவுகள் வந்து இருக்குது. ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு வந்து நாங்கள் கொடுத்த விலை வந்து 15 வருஷத்துக்கு மேல வந்து நாங்கள் இதனால ஒதுக்கி ஆராய்ச்சி பண்ணோம். அந்த ஆய்வுல கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அறிக்கை தான், மிகப்பெரிய ஒரு விடை தான் இந்த விடை. இதனால வந்து எனக்கு மட்டும் கிடையாது, இதுக்கு பிறகு வர சந்ததியினருக்கும் இது மிகப்பெரிய ஒரு ஆய்வா வந்திருக்கும். ஏன்னா இதிலிருந்து தொடங்கி இன்னும் சில கேள்விகள் வந்து இருக்குது. என்னுடைய ஆய்வை வந்து இன்னும் தொடர்ந்துட்டு தான் வந்திருப்போம். இன்னும் பலவிதமான ஆய்வுகள் வந்து எங்கள்கிட்ட நடந்துட்டு இருக்கு. இன்னும் புதுசு புதுசான பல புதிர்கள் வந்து வெளியே வரும் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவருடைய ஆய்வை தொடர்ந்துட்டே வந்திருக்காரு. என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாள் வந்து பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும். ஓகே, அது வரையும் வெயிட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.